ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
அந்த வகையில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை விருச்சிகராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவோட நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
சூரிய பகவான் சிம்மத்தில் இருந்து கன்னிராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. இந்த காலகட்டத்தை தான் தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மகாலய பட்சத்தினுடைய காலம். அதாவது இந்த புரட்டாசி மாதம் அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையான ஒன்று. இந்த அமாவாசையை பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருப்போம். இருந்தாலுமே புரட்டாசி மாத அமாவாசையை பற்றி இனி வரக்கூடிய பதிவுகளில் நல்லா தெளிவாகவே வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பெருமாள் வழிபாடு தாங்க. புரட்டாசி முழுவதுமே பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வாங்க. மேலும் இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
அந்த வகையில் யாருடைய வீடுகளில் புரட்டாசி மாதம் முழுவதுமாக அசைவத்தை தவிர்த்துட்டு பெருமாளுக்காக விரதம் இருந்து ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் பெருமாளுக்கே உரிய மந்திரமான கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற இந்த நாமத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசியோட வரக்கூடிய மாதம் உங்களுக்கு அற்புதமாக அமைய வாழ்த்துக்கள். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியில் இருந்து
அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்க்கலாங்க. அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதங்களையும், கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 4 பாதங்களையும் உள்ளிட்டது தான் விருச்சிக ராசி. இந்த 9 பாத நட்சத்திரங்களை பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுடைய தொழில் மற்றும் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு விஷயமா வந்து கிளியராகவே பார்க்கலாம். ஸோ பொதுவாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராசியை பார்த்து பலன்களை வந்து தெரிஞ்சுக்கணுமா, இல்லைன்னா லக்கணத்தை பார்த்து பலன்களை வந்து தெரிஞ்சுக்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ராசியும் முக்கியமானது, லக்கணமும் முக்கியமானது. ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஈக்குவலான ஒரு பொசிஷனில் தான் இருக்குது. அதனால் ரெண்டையுமே நீங்கள் பார்ப்பது தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள், அதாவது விருச்சிகராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொழில் ஸ்தானம் அப்படின்னாலே 10ஆம் இடம் தாங்க. 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன் உங்களுக்கு 11வது இடம், அதுவும் லாபஸ்தானத்தில் இப்போ அமர்ந்திருக்கிறாரு. கண்டிப்பாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. 11ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பான தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. அதாவது கடல் கடந்து நீங்கள் வாணிபம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. வெளிநாட்டில் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கான அம்சமானது இந்த டைமில் கிடைக்க போகுது. ஸோ இது போல் நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் ரீதியாக நீங்கள் பார்ப்பீங்க.
மேலும் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த டைமில் சமூக அக்கறையோடு இருக்கக்கூடிய தன்மையும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். யாருக்காவது நீங்கள் எப்படியாவது உதவி செய்திடுவீங்க, அந்த ஒரு நிலையில தான் வந்து இப்போ இருக்க போகிறீங்க. மேலும் ஒரு சில விருச்சிகராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் பார்த்தா ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ அது போன்ற எண்ணங்கள் உருவாகக்கூடிய நிலையில் இந்த டைமில் வந்து நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு எந்த ஒரு மதிப்போ அங்கீகாரமோ வந்து கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இப்போ அப்படி இருக்காதுங்க. மேலதிகாரிகளே வந்து உங்களுடைய திறமையை வந்து பார்த்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதற்கான ஒரு அடிஷ்னலான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சொல்லப்போனால் நீங்கள் ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வந்து ஆளாகுவீங்க. அவங்களுடைய பார்வை இப்போ உங்களுக்கு மேலே வந்து கிடைக்க போகுது. இதனால் உங்களுடைய உழைப்புக்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது செய்திருப்பீங்க, ஆனால் உங்களுடைய உழைப்பை திருடி மற்றவர்கள் வந்து நல்லபடியாகவே வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ மாறப்போகுது. உங்களுக்கான அங்கீகாரத்தை மேலதிகாரிகள் வந்து கொடுக்க போகிறாங்க. சொல்லப்போனால் இது எல்லாமே ரொம்பவே அற்புதமான ஒரு மாற்றம் தான் உங்களுக்கு. பத்துக்குரிய கிரகமாக இருக்கக்கூடியவர் பலம் பெற்று இருக்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். ஸோ விருச்சிகராசி என்பர்கள்லாம் நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இந்த டைமில் நல்ல ஒரு தொழிலில் மாற்றத்தை நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. மேலும் உங்களுக்கு இடமாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட ஏற்படுங்க. அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ப்ரொமோஷன் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறாரு. செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமானது ஏற்படும். திடீர்னு ஏதாவது தொழிலில் மேன்மையானது உருவாகிடும். இது வரைக்கும் செய்துட்டு இருக்க தொழிலில் மந்த நிலைகள் இருந்தால் கூட அது எல்லாம் மாறி போயிடும். ஆனால் செவ்வாய் அப்படிங்கிறதுனால கோபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த உங்களுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. மேலும் உங்களை மற்றவங்க பார்த்தீங்கன்னா எரிச்சல் மூட்டுற மாதிரி கூட பேசுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். திடீர்னு அவங்க மேலே நீங்கள் கோபப்பட்டு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஆக்கிடாதீங்க. முடிந்த அளவுக்கு அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகி இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த புரட்டாசி மாதம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு கடவுளுடைய கருணை பார்வையானது கிடைக்க போகுதுங்க. ஸோ கடவுளுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அவருடைய அருள் கிடைக்க போகுது. அது மூலமாக நீங்கள் தொட்டது எல்லாமே வந்து துலங்க ஆரம்பிச்சிடும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா தனாதிபதியுடைய அம்சத்தில் உங்களுக்கு, அதாவது 7வது இடத்துல சுக்கிரன் இருக்க போகிறாரு. நல்ல ஒரு உயர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு இதனால் நல்ல ஒரு ஆதாயம் கூட கிடைக்கும். மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ் அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் இழந்த எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க.
மேலும் உங்களுடைய குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியானது கிடைக்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இந்த காலகட்டங்களில் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குரிய அற்புதமான நேர அமைப்புகள்லாம் காணப்படுது. ஒருவேளை பிரிந்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் சேரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்க. கிரகநிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்குது. ஸோ எப்போதுமே எல்லாமே கிரகங்களே வந்து செய்திடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்குரிய ஒரு ஸ்டெப்பையும் நம்ம எடுத்து வைக்கும் பொழுது தான் இனிமே வந்து சீக்கிரமாக நடக்கும், நல்லபடியாக வந்து முடிவடையும். எதுவுமே செய்யாமல் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ரொம்பவே முட்டாள்தனமான ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். உங்களையும் சரி உங்களை சார்ந்தவர்களும் சரி நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம். அதாவது ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை தான். இது இருந்துட்டாலே போதும், எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சிடலாம். ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இது மட்டும் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா எல்லாத்தையுமே உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இந்த நேரத்தில் இந்த இடத்துல, அதாவது மூணாவது இடத்துல குருவினுடைய பார்வை வந்து கிடைக்கிறது இன்னுமே உங்களுக்கு பலமான ஒரு விஷயந்தான். அதாவது குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு பலம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ராவல் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வாகனங்கள் எல்லாம் வாங்குறதுக்கான அம்சம் எல்லாம் இருக்குது. அதாவது வாகனம் உதிரி பாகங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? இந்த டைமில் அட்டகாசமான பலன்கள் இருக்குங்க உங்களுக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு பலன்கள்லாம் கிடைக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூடு பிடித்து காணப்படும், சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்ப்பீங்க.
மேலும் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது நாள் வரைக்குமே நிறைய அலைச்சல்கள், நிறைய மன நிம்மதியை வந்து இழந்திருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த நிலை எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் மாறிடுங்க. உங்களுடைய அலைச்சல்கள் எல்லாமே வந்து குறையும். குழந்தை ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. குழந்தை ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறாரு. ஏதாவது நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் ஏற்படாது. அதாவது குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க வந்து வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா கூட அதற்கான அம்சம் எல்லாம் இப்போ கிடைக்க போகுது. ஸோ விருச்சிக ராசியுடைய கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இது வரைக்கும் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நீங்கள் நினைத்த படிப்பை வந்து படிக்க போகிறீங்க. ஸோ அதுக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னா கூட ராகு பகவான் வந்து உங்களுக்கு துணையாக இருக்க போகிறாரு. ஏன்னா வெளிநாட்டுக்காரகனே ராகு பகவான் தான். அதனால் இது போன்ற படிப்புக்கெல்லாம் ரொம்பவே உதவியாக இருப்பார். மேலும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே புத்திசாலித்தனம் தாங்க.
ஸோ நீங்கள் ரொம்பவே பொறுப்புணர்வோடு வந்து செயல்படுவீங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் இந்த டைமில் வந்து அடைய போகிறீங்க. படைப்பாற்றல் அதிக அளவு வந்து இருக்குங்க. ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக விஞ்ஞானம் சார்ந்த துறைகளில் நீங்கள் ரொம்பவே டெவலப் ஆகலாம். நல்ல ஒரு மாற்றமானது உங்களுக்கு காத்துட்ருக்கு. விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வரக்கூடிய 27ஆம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சுக்கிர ஜெயந்தி நாளில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்பவே அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவில் விருச்சிகராசி என்பர்களே வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.